Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த Honda Vezel Z orange package model car பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு ஆள்கிட்ட விற்பனைக்காக நிற்கிது. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோம் யூஸ்ட் வெஹிக்கிள், வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்ட ஒரு கார் தான் இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. அதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர், முதலாவது ஓனரோட புக்கில் இருக்கிற நேமோடையே முதலாவது ஓனரோட அப்படியே நிற்கிது. நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் தான் இரண்டாவது ஓனர் ஓனர் ஆவீங்க. ஃபர்ஸ்ட் ஓனரோட வீட்டு பாவனைக்காக மட்டும் பயன்படுத்தப்பட்டு விற்பனைக்காக நிற்கிது. இந்த கார் எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணாங்க, அப்புறம் எத்தனை கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது, இதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, எங்கே இது கரெக்டாக விற்பனைக்காக நிற்கிது, என்ன ப்ரைஸ் இதுக்கு சொல்கிறாங்க, அதோட லீசிங் எல்லாம் போடலாமுண்டா லீசிங் எவ்வளோ தருவாங்கன்னு சொல்லியெல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோவில் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் மட்டும்தான் நான் தொடர்ந்து அப்லோட் பண்ணுறேன். கட்டாயம் உங்க உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லான ஒரு சேனலாக இருக்கும். அதோட உங்கள்கிட்ட இப்படி வாகனங்கள் விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லி, அதாவது என்னுடைய youtube இல் சேல்ஸ் போட்டு தரணும், அல்ல என்னுடைய டிக்டாக் பேஜில் சேல்ஸ் போடணும்னு வச்சிங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிரெக்டாக என்னோட நீங்கள் கண்டாக்ட் பண்ணி உங்களோட வாகனங்களை நீங்கள் விற்றுக்கொள்ளலாம். கால் பண்ணி எனக்கு வாகனம் எடுத்து தாங்கன்னு கேட்காம உங்கள்கிட்ட இருக்கிற வாகனங்களை விற்கணும் என்று சொன்னால் மட்டும் எனக்கு நீங்கள் கண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த காரை பற்றி ஃபுல் வீடியோக்குள்ளே இப்போ நாங்கள் போகலாம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது கரெக்டாக என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Honda Vezel Z orange package, இதுதான் கரெக்டான இந்த மாடல். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் கூட இதை பற்றி எக்கச்சக்கமான இதில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்னு சொல்லிடலாம் வரும். இந்த மாடலை நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணி சர்ச் பண்ணி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யிட்டாங்க. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் மேனுஃபேக்சர் பண்ண பிறகு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனே ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. இதோட கலர் கரெக்டாக என்ன கலர்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பேர்ல் ஒயிட், பேர்ல் ஒயிட் தான் இதோட கரெக்டான கலர். நான் தொடக்கத்தில் சொன்னது போல் ஃபர்ஸ்ட் ஓனருடைய இந்த முதலாவது ஓனருடைய இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. இலங்கையில் இந்த கார் எங்கே விற்பனைக்கு நிற்குதுன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் இலங்கையில் குருநாகல், குருநாகலில் இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. இப்போ வரையும் கரெக்டாக எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. One lakhs three thousand kilometres இப்போ வரையும் ஓடி இருக்குது. என்ன சொன்னால் முழுக்க முழுக்க வீட்டு பாவனைன்னு சொன்னால் கிலோமீட்டர் அவ்வளவு ஓடையில் ஜெனூன் மைலேஜ், ஒரிஜினல் மைலேஜோட இது நிற்கிது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது சர்வீஸ் ரெக்கார்டெல்லாம் இதில் இருக்குது. இதில் என்னென்ன வசதிகள்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் புஷ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய மாடல், புஷ் ஸ்டார்ட் மாடல், அப்புறம் டுவல் மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டேரிங் வசதி இதில் இருக்குது.
ரியர் வைபர் வசதி இதில் இருக்குது. இந்த காரோட வந்த ஒரிஜினல் கார்பெட் இதில் இருக்குது. அப்புறம் ஒரிஜினல் பெயிண்ட், எந்த விதமான பெயிண்ட் ஒன்றுமே எக்ஸ்ட்ரா செய்யப்படையில, ஒரிஜினல் பெயிண்டோடையே இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. ஆட்டோ பிரேக் சிஸ்டம் வசதி இதில் இருக்குது. ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள், இதெல்லாம் இந்த காரில் இருக்கக்கூடிய வசதி. அதோட நீங்கள் காரை நீங்கள் பார்க்கும்போது தெரியும், ஃபர்ஸ்ட் ஓனர், அதோட ஹோம் யூஸ் சொல்லும்போது தெரியுது உங்களுக்கு எவ்வளோ பர்ஃபெக்டாக எவ்வளோ க்ளீனாக நிற்குதுன்னு பாருங்கள். கார் நல்ல வளமாக இருக்குது. மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டேரிங் வேறு இலங்கையில் குருநாகலில் இருக்குது. முழுக்க முழுக்க ஹோம் யூஸ் என்று சொல்லும்போது நீங்கள் நம்பி எடுக்கலாம்னு சொன்னால் எக்கச்சக்கமான ஆட்கள் கை மாறி ஓடி இருக்காமல் வீட்டு பாவனை தனிநபர் ஒரு ஆளாக அதிகமாக ஓடி இருப்பாங்க. அப்படி சொல்லும்போது நல்ல ஒரு பாவனையாக இருக்கும்னு சொன்னால் நம்ம சொந்த வெஹிக்கிள் என்று சொல்லி ஓடும்போது அதில் ஒரு வீட்டு பாவனைக்கு ஓடும்போது அதிகமாக ஓட்டிருக்க மாட்டாங்க கிலோமீட்டர். அது உங்கள் தொடக்கத்தில் சொன்ன போல் ஜஸ்ட்டு ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடிட்டு இருக்குது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது ப்ரைஸ். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை, நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. ஜெனுவனாக ஒரு கார் தேடிக்கொண்டு உண்மையாகவே நீங்கள் ஒரு கார் எடுக்க போகிறீங்க, உங்களோட வீட்டு பாவனைக்கு இல்லை நீங்கள் வர்த்தக ரீதியாக எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஓனர்ட்ட நம்பர் உடனே தாரேன். நீங்கள் டிரெக்டாக கால் பண்ணி ஓனரோட கதைக்கலாம். இந்த விற்பனை செய்கிற அவங்களோட நீங்கள் கதைக்கலாம். ஓகே, இந்த கார் அதாவது Honda Vezel Z orange package காருக்கு அவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே அஞ்சு லட்சம், ஒன் க்ரோர் ஃபைவ் லேக்ஸ் இந்த காருக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். அவங்க சொன்னதை நான் உங்களுக்கு அப்படியே சொல்லிட்டேன். நீங்களும் கால் பண்ணி கதைக்கலாம். This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. கட்டாயம் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் ப்ரைஸ் குறைச்சி தருவாங்க. அதோட உங்களுக்கு லீசிங் வசதி தான் செய்ய இயலும்னு சொன்னாலும் லீசிங் வசதி செய்தும் இந்த காரை நீங்கள் எடுக்கலாம். கார் பார்க்குறதுக்கு செம்ம லுக்காக நல்ல டீசெண்டாக கார் இருக்குது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் இருக்கா லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் ஓகேயா குறைவா கூடவான்னு சொல்லியும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கார் பிடிச்சிருக்கு ப்ரோ, ப்ரைஸ் கார் பார்த்து காய்ச்சி எடுக்கணும்னு சொன்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓனர்ட்ட நம்பர் தாரேன். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.